தமிழ் தமிழ் என்று பேசுவது ஒரு ஃபேஷன் தமிழை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள் நான் தான் தமிழை பற்றி பேச வேண்டும் நீ பேசக்கூடாது என்றெல்லாம் பலவாறாக பல பேரால் சொந்தம் கொண்டாடப்படும் தமிழ் உலகத்தில் ஒரு காலத்தில் ஒவ்வொரு மனிதனாலும் பேசப்பட்ட பொதுமொழி ஆம் தமிழ் ஒரு பொது உலகத்தில் முதல் முதலாக தோன்றிய மொழி தமிழ் உலகில் சில மதங்கள் மொழிகள் கலாச்சாரங்கள் நாகரிகங்கள் தோன்றிய இரண்டாயிரம் வருடங்கள் தான் ஆகின்ற நிலையில் சுமார் இருபதாயிரம் வருடங்கள் முன்பே தோன்றிய மொழி நம் தமிழ் மொழி ஹராப்பா முகஞ்சதாரு சுமீரிய நாகரீகங்களுக்கு பல ஆயிரம் வருடங்கள் முன்பே தோன்றியது தமிழ் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள் ஆ சுமேரிய நாகரிகத்தின் முதல் ஊரின் பெயரே ஊர் உலகின் முதல் மனிதன் தமிழனாகத்தான் இருந்திருக்க கூடும் என சொல்லும் டிஎன்ஏ ஆய்வுகள் நாற்பத்தி ஒன்போது நாடுகளை கொண்ட காண்டம் என்ற மாபெரும் தமிழ் சாம்ராஜ்யம் கடலுக்கடியில் மூழ்கியதால் அதன் உண்மை உலகுக்குத் தெரியாமல் போன சோகம் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட போலி சுவடிகளில் வெறும் பாதி கூட மொழிபெயர்க்கப்படாத நிலையில் திருக்குறள் அகநானூறு புறநானூறு போன்ற ஒப்பற்ற நூல்கள் கிடைத்திருக்கிறது அப்போது அனைத்து மொழிபெயர்க்கப்பட்டால் கம்போடியாவில் உள்ள உலகின் மிகப்பெரிய கோவிலான அங்கோர் வாட்டை கட்டியது சூரியவர்மன் என்கிற பல்லவ அரசன் என்பது நம்முடைய எத்தனை பேருக்கு தெரியும்

நாகரீகம் கலாச்சாரம் கலை அறிவியல் மருத்துவம் என அனைத்தையும் கற்றுக் கொடுத்த நம் தமிழர்களின் இன்றைய நிலைதான் என்ன தமிழின் பெருமை மறையவும் அழியவும் காரணமாக தமிழர்களே இருப்பது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம் இதற்கு தீர்வுதான் என்ன ஒவ்வொருவரும் தமிழில் பேச ஆரம்பிப்போம் தமிழ் மேல் ஈசன் தமிழில் தான் பேச வேண்டும் வேறு மொழிகளில் பேசக்கூடாது என்றெல்லாம் கூட இல்லை தெரிந்த தமிழில் தலை நிமிர்ந்து வெட்கப்படாமல் பேசினால் போதும் தமிழின் வெறுமையை வரப்படி யார் என்று யாரேனும் கேட்டால் தமிழன் என்று சொல்லாதீர்கள் At one time, we all spoke the same language on the planet. And the last time we all spoke the same language, the language was the Tamil language of India. That was the one language we all spoke. But we got too powerful. நாகரீகம் கலாச்சாரம் மதம் சாதி என அனைத்திற்கும் அப்பாற்பட்டது நம் தமிழ் தமிழ்நாட்டில் பிறந்தவன் மட்டும் தமிழன் அல்ல ஆப்பிரிக்கனோ அமெரிக்கனோ கருப்போ சிகப்போ தமிழ் மேல் பாசம் நேசம் மதிப்பு கொண்டு தமிழ் பேசும் ஒவ்வொருவனும் தமிழன் தான் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா தமிழன்டா நாங்க என்ன சொல்ல வரோம்னா வந்து தமிழ் எங்கள் தாய்மொழி அதனால் தமிழ் பற்றி பெருமையாக கூறுகிறோம் அவ்வளவுதான் மற்ற மொழிகள் கேவலம் என்றும் ஆங்கிலத்தில் பேசக்கூடாது அப்படின்னா நாங்க சொல்லவே இல்லை ஆங்கிலம் கண்டிப்பா அவசியம் நீங்க பல பேருக்கு வந்து ஆங்கிலம் தான் சோறு போடுதுன்னு சொன்னா அது இஸ் ஜஸ்ட் பார் கம்யூனிகேஷன் வாட் அவர் தெலுங்கு மலையாளம் கன்னடம் அதுதான் நாங்க சொல்றோம் எங்க ஜென்ரேஷன் பசங்களுக்குலாம் வந்து போர்வையா தமிழில் பேசுறதே கஷ்டம் நடுவில் இங்கிலீஷ் வந்துடும் நாங்க இல்லைன்னு அது வந்து தப்புன்னு சொல்லல நாலு பேருக்கு முன்னாடி வந்து இங்கிலீஷ்ல பேசினா கேட்டு தமிழ் தெரியாத மாதிரி நடிக்கிறது இந்த மாதிரி தான் நடக்குதுங்க இதெல்லாம் உண்மைதான் நடக்குது ஒருத்தர் புரியலங்கிறப்ப இங்கிலீஷ்லயே பேசினாலும் தமிழ்ல பேச நம்ம கேவலப்படக்கூடாதுன்னா நாங்க சொல்றோம் தமிழில் பேச பெருமைப்படுவோம் தமிழில் பேச பெருமைப்படுவோம் தமிழில் பேச பெருமைப்படுவோம் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ப்பு இல்லடா